ஏர்டெல் 909 எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே ரீலோட்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகளுடன் உங்களுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவரும் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருமான இரா சம்பந்தனின் பூதவுடல் அக்கினியில் சங்கமம். ஜனாதிபதி உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள் இறுதி கிரியைகளில் பங்கேற்பு. அடுத்த வாரத்திற்குள் 2024 ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியல் சான்றுபடுத்தப்படும். ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படவுள்ள திகதியை இம்மாத இறுதிக்குள் அறிவிக்க உள்ளதாக தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் பொருட்கோடலை வழங்குமாறு தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மனு நாளை பரிசீலனைக்கு. அரசியல் அமைப்பில் தெளிவாக உள்ளது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள் மாத்திரமே. எவ்வித காரணத்திற்காகவும் ஜனாதிபதி தேர்தலை பிற்போட முடியாது. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணிகள் வெளிக்கொணர்வு. நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய தகுதியுள்ள ஒரே நபரே தான் என வர்த்தகர் தம்பிக்க பெரேரா தெரிவிப்பு. மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் ஒரு மாதத்திற்குள் அறிவிப்பு. தபால் ஊழியர்கள் 48 மணி நேர பணி பகிஷ்கரிப்பில். அரசு துறையில் உள்ள 200க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் நாளையும் நாளை மறுதினமும் தொழிற்சங்க நடவடிக்கையில். இங்கிலாந்து மற்றும் இந்திய தொடர்களுக்கான இலங்கை அணியின் பிரதான பயிற்றுவிப்பாளராக சனத் ஜெயசூரிய நியமனம்.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையின் தமிழ் அரசியல் வரலாற்றில் முக்கிய இடம் பிடித்த இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவரும் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவருமான ராஜவரோதயம் சம்பந்தனின் பூதவுடல் இன்று மாலை திருகோணமலையில் அக்கினியில் சங்கமமானது.
காலம் சென்ற சம்பந்தனின் பூத உடல் திருகோணமலை தபால் நிலைய வீதியில் உள்ள அன்னாரின் வீட்டில் இன்று பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. இன்று காலை முதல் அரசியல் பிரமுகர்கள் உள்ளிட்ட பலரும் அன்னாரின் பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சி சார்பில் லக்ஷ்மண் கிரியெல்ல, இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா, பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் குப்புசாமி அண்ணாமலை, அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் உள்ளிட்ட பலர் இறுதிக்கிரியைகளில் பங்கேற்றிருந்தனர்.
එතුමා කිසි විටක වෙනම
அரசை தருமாறு கோரவில்லை, ஒன்றாக இருக்க வேண்டும் என எப்போதும் கூறினார். தமிழ் மக்கள் துன்பப்படுவதால் அதனை தீர்க்க வேண்டும் என கூறினார். நாம் ஒன்றாக இணைந்து வாக்குகளை கேட்டிருக்கின்றோம். ஜனாதிபதி தேர்தல் நாங்கள் பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்கியுள்ளோம். அவர் அதன் பின்னர் எதிர்க்கட்சி தலைவராக வந்தார். அவர் அங்கு தனது ஆளுமையை வெளிப்படுத்தினார். அவர் தமிழ் மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடி செயற்பட முயற்சித்தமை மட்டுமல்லாமல் இலங்கையர்களின் பிரச்சினைகளையும் தீர்க்க எதிர்க்கட்சி தலைவராக செயற்பட்டார். அவர் ஒரு சரியான எதிர்க்கட்சி தலைவராக செயற்பட்டார். எதிர்க்கட்சி தலைவர் என்பது மாற்று பிரதமர் ஆவார். 2018ஆம் ஆண்டு அரசாங்க நெருக்கடியில் எனது பிரதமர் பதவி இல்லாமல் போன சந்தர்ப்பத்தில் அவர் சரியான எதிர்க்கட்சி தலைவராக செயற்பட்டார். ஜனாதிபதி பதவி கிடைத்ததன் பின்னர் நான் அவருடன் கலந்துரையாடினேன். அவருடைய கட்சியுடன் கலந்துரையாடினேன். முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும். யார் நீதிமன்றத்திற்கு சென்றாலும் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும். பின்னர் பாராளுமன்ற தேர்தல், பின்னர் மாகாண சபை தேர்தல் நடைபெறும்.
මේ අවුරුද්දේ පාර්ලිමේන්තු ඡන්දේ තියන්න, ඊළඟට පළාත් සභා ඡන්දේ තියන්න.
ගරු රාජ විරෝධී සම්බන්ධන් මහතාගේ
மதிப்புக்குரிய சம்பந்தனின் மறைவு மிகவும் வருந்தத்தக்கது. அரசியலில் ஒன்றிணைந்த விடுதலை, சமத்துவம், சகோதரத்துவத்தை நிலைநாட்ட அவர் நாடென்ற வகையில் அனைவரின் உரிமை, நம்பிக்கையை பேணிய தலைவராவார்.
තරයේ විශ්වාස කරන
I think today we can promise.
இன்று நாங்கள் உறுதி பூண வேண்டும். நாங்கள் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும் என நாங்கள் இங்குள்ள அனைவரும் இந்த சோகமான நாளில் உறுதி பூண வேண்டும். அது மிகவும் கடினமான விடயமாக இருந்தாலும் அதனை நிறைவேற்ற நாங்கள் முயற்சிக்க வேண்டும்.
Left us.
Sampanthan ஐயாவோட கொள்கைகள், அவர் மறைந்தாலும் அவரோட கொள்கைகள் என்றுமே மறையாதுன்னு கூறி ஐயாவோட புகழ் என்றுமே முன்னின்று அவரோட வழிகாட்டலில் அனைவரும் பயணிப்பீர்கள்.
நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 5 ஆண்டுகளுக்கு முன்பு ஐயா அவர்களை கொழும்புவில் சந்தித்த நிகழ்வை தன்னுடைய முகநூல் பதிவிலே பதிவு செய்திருக்கிறார். எப்படிப்பட்ட நிகழ்ச்சிகரமான ஒரு நிகழ்வு! குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய அவர்களுக்கு நல்ல ஒரு ஜஸ்டிஸ், தமிழ் மக்களுக்கு நேர்மையான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அன்று சம்பந்தன் ஐயா எடுத்துரைத்ததை பிரதமர் அவர்கள் நினைவு கூர்ந்து தன்னுடைய முகநூல் பதிவிலே பதிவு செய்திருந்தார். ஐயா ஒரு முக்கிய நோக்கத்திற்காக வாழ்ந்து மறைந்திருக்கின்றார். அந்த நோக்கம் இன்னும் முழுமையாக நிறைவேறவில்லை. அதற்கு இந்தியா, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், பாரதிய ஜனதா கட்சி அந்த நோக்கம் நிறைவேறுவதற்கு என்றும் கூட உங்களோடு துணை இருக்கும்.
இந்த மண்ணிலே தமிழின விடுதலைக்காக ஒலித்த சிம்ம சொப்பனமாக இருந்த குரல் ஓய்ந்து விட்டாலும் அன்னாருக்கு செலுத்துகின்ற அஞ்சலி எதுவாக இருக்கும் என்று சிந்திப்பதுதான் எங்கள் எல்லோருக்கும் இருக்கின்ற மாபெரிய தலையாய கடமை என்று நான் எண்ணுகிறேன். அது வேறு எதுவும் அல்ல, சகல தமிழ் பேசும் இனங்களின் ஒற்றுமையை கொலைத்து விடாமல் பாதுகாக்கிற பாரிய தார்மீக பொறுப்பு.
இந்த நாட்டுக்கு ஒரு புதிய ஒரு அரசியலமைப்பை கொண்டு வந்து பிரிபடாத இலங்கைக்குள்ளே, ஒரே இலங்கைக்குள்ளே சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள், பௌத்த, இந்து, இஸ்லாம், கத்தோலிக்க மக்கள் ஒரே குடும்பத்தின் அங்கத்தவர்களாக வாழக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்த வேண்டும் அயராது உழைத்தார். சம்பந்தன் வேற என்ன கேட்டார்? பிரிபடாத இலங்கை, ஒரே இலங்கை, இலங்கைக்குள்ளே பன்மைத்துவம் உறுதி செய்யப்பட வேண்டும், சமத்துவம் உறுதி செய்யப்பட வேண்டும். இரண்டும் கேட்கவில்லை.
திரு சம்பந்தன் அவர்கள் தமிழ் தேசத்தினுடைய விடுதலை, தமிழர்களுடைய விடுதலை, அடிமைத்தலையிலிருந்து அவர்களை விடுவித்து அவர்களுடைய சொந்த மண்ணில் அவர்கள் தங்களை தாங்களே ஆள வேண்டும், இழந்த சுதந்திரத்தை அவர்கள் மீட்டு வாழ வேண்டும், ஆள வேண்டும் என்ற அந்த இலக்கோடு இலட்சியத்தோடு அவர் தன் இறுதி காலம் வரைக்கும் தன்னை அர்ப்பணித்து உழைத்தார் என்பதை நான் உறுதியாக சொல்லி வைக்க வேண்டும். எங்களுக்கு உள்ளக சுயாதீன உரிமை அடிப்படையில் விடுதலை கிடைக்காது விட்டால் நாங்கள் சுயாதீன உரிமையில் வெளியே சுயாதீன உரிமையை பாவிப்போம் என்று திட்டவட்டமாக அவர் இருந்தார் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்திலே கூறி வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.
பின்னர் அன்னாரது பூத உடல் இறுதிக் கிரியைகளுக்காக திருகோணமலை இந்து மயானத்திற்கு ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. பின்னர் தகன கிரியைகளை தொடர்ந்து மறைந்த ரா சம்பந்தனின் பூத உடல் அக்கினியில் சங்கமமானது.
ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை அறிவிப்பதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் கிடைக்கும் தினத்துக்கு
இன்னும் இருப்பது 10 நாட்கள்.
ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படவுள்ள தேதியை இந்த மாத இறுதிக்குள் அறிவிக்க உள்ளதாக தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு உறுதிப்படுத்தியுள்ளது. ஜூலை 17ஆம் தேதிக்கு பின்னர் ஜனாதிபதி தேர்தலை அறிவிக்கும் அதிகாரம் தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கும் என ஆணைக்குழுவின் தவிசாளர் RAML Ratnayake தெரிவித்தார். ஜூலை 17ஆம் தேதியிலிருந்து ஒரு வாரத்திற்குள் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை அறிவிக்க தற்போது திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதனிடையே 2024ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியலை தயாரிக்கும் நடவடிக்கைகள் முடிவடைந்துள்ளன. அடுத்த வாரத்திற்குள் வாக்காளர் பட்டியலை சான்றுபடுத்த தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்து வருகின்றது.
ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவுக்கு வரும் திகதி தொடர்பில் உயர் நீதிமன்றம் பொருட்கோடலை வழங்கும் வரை ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படுவதை தடுக்கும் வகையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி தொழில் முயற்சியாளர் ஒருவர் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனு உயர் நீதிமன்றத்தின் ஐவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் நாளை பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய தலைமையிலான இந்த ஐவரடங்கிய நீதியரசர்கள் குழாமில் உயர் நீதிமன்ற நீதியரசர்களான விஜித் மலல்கொட, மோத் பெர்னாண்டோ, பிரீத்தி பத்மன் சூரசேன மற்றும் எஸ் துரைராஜா ஆகியோர் அங்கம் வகிக்கின்றனர். ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் தினம் தொடர்பில் உயர் நீதிமன்றம் பொருட்கோடலை வழங்கும் வரை ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதை தடுக்கும் வகையில் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தொழில் முயற்சியாளரான சமிந்திர தயான் லேனவ என்பவரினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. 19வது அரசியலமைப்பு திருத்தத்தில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ள 32 சரத்து அரசியலமைப்பின் 82ஆம் சரத்துக்கு அமைவாக உரிய விதத்தில் திருத்தப்படவில்லை என மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மனு மீதான விசாரணை நிறைவடையும் வரை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படக்கூடாது என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர், உறுப்பினர்கள், ஆணையாளர் நாயக்கத்துக்கு உத்தரவு பிறப்பிக்குமாறு மனுதாரர் உயர் நீதிமன்றத்திடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை 6 ஆண்டுகளாக கருத்தில் கொண்டு அடுத்த ஜனாதிபதி தேர்தலை நடத்த தேர்தல் ஆணைக்குழுவுக்கு உத்தரவிடுமாறும் மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதியின் பதவிக்காலம் 6 வருடங்களா அல்லது 5 வருடங்களா? ஐக்கிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணிகளின் நிலைப்பாடே இது.
1978 ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ ජනාධිපතිවරයාගේ ධුර කාලය අවුරුදු 6යි.
1978ஆம் ஆண்டு அரசியலமைப்பில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் 6 வருடங்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் காலத்தில் 19வது அரசியலமைப்பில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. அவர் ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை 5 வருடங்களாக குறைத்துக் கொள்கின்றார். அப்படியானால் அவர் அவ்வாறு குறைப்பதற்கு சர்வஜன வாக்கெடுப்பை நடத்தினாரா என்பதே தற்போது ஏற்பட்டுள்ள சட்ட ரீதியான விவாதமாகும். 5 ஆண்டுகள் பதவி வகிப்பதற்கு தகுதி பெற்ற ஒருவர் 6 வருடங்கள் நீடிப்பாராயின் அப்போது கண்டிப்பாக சர்வஜன வாக்கெடுப்பை நடத்த வேண்டும். ஏனெனில் அங்கு மக்களின் இறையாண்மையை பாதிக்கப்படுகின்றது. ஆனால் ஒருவர் 6 வருடங்களுக்கு பதவியேற்று அவர் 5 வருடங்களாக தமது பதவிக்காலத்தை திருத்தி அமைப்பாராயின் அப்போது மக்களின் இறையாண்மைக்கு மற்றும் ஒரு வாய்ப்பு வழங்கப்படுகின்றது. இங்கு சர்வஜன வாக்கெடுப்பு அவசியமில்லை. அவை அனைத்திற்கும் உயர் நீதிமன்றத்தினால் பொருட்கோடல் வழங்கப்பட்டுள்ளது.
ශ්‍රේෂ්ඨාධිකරණය තමන් අර්ථ නිරූපණය කරලා ඉවරයි.
உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவினால் ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை நீடிக்க முடியுமா? தேசிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணிகள் இன்று இது தொடர்பில் தெளிவுபடுத்தினர்.
මේ කාරණය මීට ඉස්සෙල්ලත් මේ වගේම මිනිස්සෙක් ඇවිල්ලා ඉවරලා මෙත්සිරි සිල්වා කියලා
2019ஆம் ஆண்டு மெத்ரி சில்வா என்பவர் இதே போன்று முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவிற்கு 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 8ஆம் தேதி வரை நீடிக்க முடியும் என்ற வகையில் ஒரு மனுவை தாக்கல் செய்தார். இறுதியில் உயர்நீதிமன்றத்தின் மூவர் அடங்கிய தீர்ப்பாயத்தினால் குறித்த மனுவை மீள்பெறுமாறு அவருக்கு அறிவுறுத்தப்பட்டது. விதிமீறல் இடம்பெறுமாயின் அதிலிருந்து ஒரு மாதத்திற்குள் வழக்கு தாக்கல் செய்யப்பட வேண்டும். இது சட்டமாக்கப்பட்டு 9 ஆண்டுகளின் பின்னர் தற்போது வழக்கு தாக்கல் செய்யப்படுகின்றது. தாம் 5 வருடங்களே பதவி வகிப்பதாக ஜனாதிபதி அறிக்கையொன்றை வெளியிட்டார். அவ்வாறு கூறிவிட்டு தம்மிடமோ தமது சட்டத்தரணியிடமோ இது தொடர்பில் ஆலோசிக்கவில்லை எனவும் கூறினார். அங்கும் இங்கும் இல்லாத சிலர் இருக்கக்கூடும் அல்லவா? அவ்வாறான ஒருவரே லேலவ என்பவர். நவம்பர் 17ஆம் தேதியாகும் போது இந்த நாட்டுக்கு புதிய ஜனாதிபதி ஒருவர் உருவாகுவார் என்பதை நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் அக்டோபர் 17ஆம் தேதிக்குள் கண்டிப்பாக தேர்தல் நடைபெற வேண்டும். இது நிச்சயமானது. எந்த விதத்திலும் இது தொடர்பில் சந்தேகம் கொள்ள தேவையில்லை. இந்த நாட்டு மக்கள் புதிய மாற்றத்தை, புதிய அரசாங்கத்தினை எதிர்பார்க்கின்றார்களாயின் அதற்கு இன்னும் 4 மாதங்களே உள்ளன.
ඒක ස්ථිරයි.
ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை நீடிப்பதற்கான யோசனை சிறந்த விடயம் என தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விநாயகமூர்த்தி முரளிதரன் கூறுகின்றார்.
இப்ப ஜனாதிபதி பதவி காலத்தை வந்துட்டு ஒரு வருடத்துக்கு நீடிக்கிறதாக பேசப்படுது. அது தொடர்பாக உங்களோட நிலைப்பாடு என்ன?
சூரியநாதர் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஆரம்பத்திலே தேர்தலுக்கு செல்வதாக முடிவெடுத்திருந்தார். தற்பொழுது அதிலே நீடிப்பதற்கான ஒரு அரசியல் யாப்பிலே நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதை அவர் கேட்டிருக்கிறார். அது சிறந்த விடயமாக நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் இந்த நாடு வந்து நாங்கள் பெட்ரோலுக்கு பொழியில் இருந்த காலம் இருந்தது, கேஸுக்கு பொழியில் இருந்த காலம் இருந்தது, எல்லாத்தையும் குறுகிய காலத்திலே முன்னேற்றி இன்றைக்கு இந்த நாட்டை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார். உண்மையிலே அவரின் தனிப்பட்ட திறமையை நாங்கள் பாராட்ட வேண்டும். அவருக்காக இன்று சர்வதேச சமூகங்கள் இன்று உதவி செய்திருக்கின்றது. அந்த வகையிலே அவர் அந்த இன்னும் அந்த அபிவிருத்தியை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அதாவது நீதிமன்றம் செல்வதாக திட்டமிடப்பட்டிருக்கின்றது. அதில் விளைவு என்ன மாதிரி வரும் என்று எதிர்பார்க்க இயலாது. அவ்வாறு தான் நீடிக்கப்படாவிட்டாலும் தேர்தல் வந்தாலும் நிச்சயமாக பெரும்பாலான மக்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு தான் ஆதரவை தெரிவிப்பதற்காக முடிவெடுத்திருக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த மக்கள் பட்ட துன்ப துயரங்களை நீக்கிய ஒரு தலைவர், அவர் அப்படியேத்தான் அவரை பார்க்கின்றார்கள். குறிப்பாக வடகிழக்கிலே வாழ்கின்ற தமிழ் முஸ்லிம் மக்கள் நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு வாக்களிப்பார்.
ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை ஒரு வருடத்தால் நீடிப்பது தொடர்பில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் உபத்தலைவர் MLAM Hizbullah இன்று மட்டக்களப்பில் கருத்து தெரிவித்தார்.
சட்டத்தின்படி அவருக்கு இன்னும் ஒரு வருடம் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சட்டத்தில் ஏற்பட்ட ஒரு மிஸ்டேக், 2015ஆம் ஆண்டு சட்ட திருத்தம் செய்கின்ற போது அவர் மிஸ்டேக் விட்டு விட்டார்கள். அது மிஸ்டேக் என்பது எல்லோரும் சட்டத்துறை, நீதித்துறை, மற்றது பாராளுமன்றம் எல்லோரும் விட்ட ஒரு மிஸ்டேக். 6 வருடம் ஒருவர் இருக்க முடியும் என்று மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு ஜனாதிபதி 6 வருடம் பதவியில் இருக்க முடியும். அதற்கு பின்னர் நீடிப்பதாக இருந்தால்தான் பொதுசன வாக்கெடுப்புக்கோ அல்லது 3-2 பெரும்பான்மைக்கோ போக வேண்டும் என்கின்ற ஒரு சட்டம் இருக்கிறது. அதை அடிப்படையாக வைத்துத்தான் இன்னும் ஒரு வருடம் அவர் நீடிக்கப்பட வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தில் இப்பொழுது மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள்.
அக்டோபர் 17ஆம் தேதிக்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என கல்வி ராஜாங்க அமைச்சர் அருணாச்சலம் அரவிந்தகுமார் பண்டாரவளையில் இன்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்தார்.
உண்மையிலேயே அரசாங்கமோ அல்லது ஜனாதிபதியோ தேர்தலை பிற்போட வேண்டும் என்ற இடத்திலே இல்லை. ஏனெனில் அவ்வாறு செய்ய முடியாது. எமது அரசியல் அமைப்பின் பிரகாரம் எதிர்வரும் அக்டோபர் 17ஆம் தேதிக்கு முன்பதாக ஜனாதிபதி தேர்தலை நடத்தியே ஆக வேண்டும். ஆனால் தற்போது தனிநபர் உச்ச நீதிமன்றத்திலே இந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான வழக்கொன்றை தாக்கல் செய்திருக்கின்றார். நாட்டின் அரசியலமைப்பின் அடிப்படையிலே எதிர்வரும் அக்டோபர் 17ஆம் தேதிக்கு முன்பதாக ஜனாதிபதி தேர்தல் நடத்தியே ஆக வேண்டும்.
சதிகள் மூலம் ஆட்சிக்கு வருவது தமது கொள்கை அல்லவென ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் கம்பஹா மாவட்ட கூட்டம் கம்பஹா நகரசபை மைதானத்தில் இன்று நடைபெற்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தர்கள் பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
අපිට පේනවා ව්‍යවස්ථාවේ තිබෙන සිදුරු සොයාගන්න එක
அரசியலமைப்பில் உள்ள இடைவெளியை தேடுவது தற்போதைய ஆட்சியாளரினதும் அவரது அடிவருடிகளினதும் தேசிய பணியாக மாறியுள்ளது. நினைவிற்கொள்ளுங்கள், தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதியே இருக்கின்றார். மக்கள் ஆணையால் வந்த ஒருவர் அல்ல. தம்மை ஆட்சிக்கு கொண்டு வந்த நாட்டை சீரழித்த திருடர்களை பாதுகாப்பதே ஜனாதிபதியின் ஒரே நோக்கமாகும். இவரால் மீண்டும் ஒரு முறை ஜனாதிபதி தேர்தல் மூலம் அதிகாரத்திற்கு வர முடியாது. இதனால் மாளிகைகளில் சதிகளை தீட்டி செய்திகளை உருவாக்கி திருடர் கூட்டத்துடன் இணைந்து அரசியல் அமைப்பை மீறி பேராசை சதியை முன்னெடுக்கின்றார். அதனை மக்களின் சக்தியை கொண்டு நாம் தோற்கடிப்போம் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்கின்றேன்.
ජන බලෙන් අපි පරාජය කරනවා කියන එක මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.
தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நிச்சயமாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார் என ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன தெரிவிக்கின்றார்.
අද එක එක කතා යනවා ජනාධිපති
இன்று ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவார் என ஒவ்வொரு கதையாக கதைக்கின்றனர். ஜனாதிபதி தேர்தல் நிச்சயம் நடைபெறும் என்பதை தெளிவாக கூற விரும்புகின்றேன். அந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நிச்சயம் போட்டியிடுவார் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் தெளிவாக கூற விரும்புகின்றேன். அவர் சுயாதீன வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்குவார்.
හැටියට ජනාධිපතිවරණයට ඉදිරිපත් වෙනවා.
நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய ஒரே நபரே தாம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் தம்மிக பெரேரா தெரிவிக்கின்றார். அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள டிபி எஜுகேஷன் IT campus நிலையங்களில் கற்கை நெறிகளை பூர்த்தி செய்த மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்வில் பங்கேற்ற போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ලංකාවේ විශාලතම පක්ෂය තමයි ශ්‍රී ලංකා පොදු ජන පෙරමුණ කියන්නේ.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்பது இலங்கையின் மிகப்பெரிய கட்சியாகும்.
ඒකේ යම් දෙයක් කරනවා නම් දිනන්න පුළුවන් ස්ට්‍රැටජිස් ඔක්කොම හදලා ඉවර වෙලා ඒ ටික පෙන්නලා ඒ ටික ඔක්කොම වුණාට පස්සේ තමයි මොකද ඒකෙන් අපේක්ෂකෙක් දාන්නේ දිනන්න මිසක්.
அதில் ஏதாவது ஒன்று செய்வார்களாயின் வெற்றி பெறுவதற்கான அனைத்து சாத்தியமான உத்திகளும் முன்னெடுக்கப்பட்டு அவற்றை காண்பித்து அனைத்தும் நிறைவு செய்யப்படும்.
හැමතිස්සෙම මතක තියාගන්න වෙන පක්ෂකින් ඇවිල්ලා ඔය මුකුත් කරන්නත් බෑ.
அதிலிருந்து வெற்றி பெறுவதற்காக வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்படுவார். வேறு ஒரு கட்சியிலிருந்து வந்து ஒன்றும் செய்ய முடியாது என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ඒ අවුරුදු දෙකක් මට දවස් 60ක් ඇති ආර්ථිකය හදන විදිය කියන්නේ. මේ හැමෝගෙම වැඩ ගන්න පුළුවන්.
2 வருடங்கள் நாட்டை கட்டியெழுப்பும் முறையை காண்பிப்பதற்கு எனக்கென்றால் 60 நாட்கள் போதும்.
ඔය තියෙන හැම දේශපාලන පක්ෂවලම නායකයන්ට තියෙන අදහස් ටික එක්කහුව කරලා අර තමන්ට කියලා තමන් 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 කියන එක නැතුව හැමෝගෙම වැඩ ගන්න පුළුවන් නායකයෙක් ඕන නම් ඒකට මං විතරයි ඉන්නේ.
இவர்கள் அனைவரையும் செயல்பட செய்ய முடியும். அனைத்து அரசியல் கட்சிகளின் தலைவர்களின் யோசனைகளையும் ஒன்றிணைத்து நான் என்று கூறிக்கொள்ளாது அனைவரையும் ஒன்றிணைத்து செயற்படும் ஒருவர் என்றால் அதற்கு நான் மட்டுமே உள்ளேன்.
ඒකින්ද ඒක ඕන නම් ඒකට මං වැඩ පිළිවෙල ලෑස්ති කරලා තියෙනවා.
அது தேவை என்றால் நான் அதற்கான வேலை திட்டங்களையும் தயார் செய்துள்ளேன்.
ඉතින් මං හිතනවා ඉදිරියේදී ශ්‍රී ලංකා පොදු ජන පෙරමුණ තීරණය කරන්න ඕනේ ඒගොල්ලන්ගේ ජනාධිපති අපේක්ෂකයා කවුද කියලා.
நான் நினைக்கிறேன் அவர்களின் வேட்பாளர்கள் யார் என்பதை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தீர்மானிக்க வேண்டும்.
මං හිතනවා ඒගොල්ලන්ට තීරණය කරන්න මාස කාලයක් එදාට මාව අපේක්ෂා මට පුළුවන් ඔවුන් හැමෝත් එක්කම එකතු වෙලා.
அவர்களுக்கு இன்னமும் ஒரு மாதம் தேவைப்படலாம். அவர்கள் என்னை தெரிவு செய்வார்களாயின் நான் அனைவருடனும் இணைந்து அனைத்து கட்சிகளின் தலைவர்களுடனும் இணைந்து செயலாற்ற தயாராக உள்ளேன்.
ඒ කියන්නේ හැම දේශපාලන පක්ෂවලම නායකයොත් එක්ක එකතු වෙලා ඒ රට හදන වැඩපිළිවෙල ගේන්න. ඔබතුමා පොහොට්ටුවෙන් රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා පත් කරොත් ඔබතුමා එතුමාට සහාය පළ කරනවද? මම පොදු ජන පෙරමුණත් එක්ක තමයි ඉන්නේ.
நான் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடனேயே உள்ளேன்.
මම ඉදිරියේදී දේශපාලනය කරන්න කියලා ඒ පස්සේ
எதிர்கால அரசியல் நகர்வுகள் மற்றும் தீர்மானங்களை எடுத்ததன் பின்னரே அதனை செய்வோம்.
තමයි ඒක කරන්න ඕනේ.
மக்கள் மத்தியில் எனும் துணிப்பொருளில் மக்கள் போராட்ட முன்னணி ஆரம்பித்த துண்டு பிரசுர விநியோகம் இன்று இரண்டாவது நாளாகவும் மொரட்டுவையில் முன்னெடுக்கப்பட்டது. தற்போதைய அரசாங்கத்தின் பொருளாதார வேலை திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் போராட்ட முன்னணி ஆரம்பித்துள்ள நகர பேரணி இன்று இரண்டாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. மக்களை தெளிவூட்டும் பேரணி நேற்று கண்டி முதல் நிட்டம்பு வரை முன்னெடுக்கப்பட்டது. இன்றைய பேரணியின் ஆரம்பத்தில் ஒலிபெருக்கிகள் மூலம் ஒலி எழுப்புவதற்கு போலீசார் இடையூறு செய்தனர்.
எமக்கு பேரணியாக செல்ல வேண்டும். நாம் இதில் சிறிய கூட்டம் ஒன்றை நடத்துகின்றோம். நாங்கள் இந்த ஒலிபெருக்கியை கூட்டத்திற்காக பாவிக்கின்றோம். நாங்கள் முன்னரும் அவ்வாறு செய்தோம்.
இதற்கான எந்தவொரு அனுமதியும் போலீசாரிடமிருந்து பெற்றுக் கொள்ளவில்லை என போலீசார் தெரிவித்தனர்.
நான் சட்டத்துக்கு அமையவே வேலை செய்கின்றேன். தயவு செய்து இதனை அகற்றுங்கள், மேடையை அகற்றுங்கள். இதற்கு மேல் ஏறி கதைக்க முடியாது.
දවසේදී අපි ජනාරගල සන්ධානයේ විදියට මේ ස්ථානයට ඇවිල්ලා ඔබව ආමන්ත්‍රණය කරන්න හිටියේ මෙහෙම නෙවෙයි. අපේ අරමුණ තියෙන්නේ මේ පොලිසියේ මහත්තුරු එක්ක ගැටෙන එක නෙවෙයි. මොකද අපි දන්නවා ඒගොල්ලන්ට ඕඩර් එකක් ඇවිල්ලා ඇති.
எமது நாடு இன்று பொருளாதார நெருக்கடியில் இருந்து வருகிறது. ரணில் ராஜபக்ச அரசாங்கம் கூறி வருகிறது, எமது நாட்டின் பொருளாதார நிலைமையானது முன்னேறிவிட்டது, நாங்கள் இப்பொழுது நெருக்கடியிலிருந்து வெளியே வந்துவிட்டோம் என்று. ஆனால் எமது நிலவரத்தை பார்த்தோமானால் இன்னுமே மக்கள் ஒழுங்கான உணவுகள் உண்ணாமல், மின்சார வசதிகள் இல்லாமல், வீடுகளிலே தண்ணீர் வசதி இல்லாமல், போக்குவரத்து கூட அவர்களுக்கு கட்டணங்களை கட்ட முடியாமல், பிள்ளைகள் பாடசாலைக்கு செல்லாமல், இவ்வாறான பல பொருளாதார பிரச்சனைகள் மக்கள் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும் வேளையிலே ரணில் ராஜபக்ச அரசாங்கமும் அவர்களது மேல்தட்டு வர்க்கத்தினரும் அவர்கள் இன்று நல்ல சுக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மக்கள் பலம்.
செய்திகள் தொடர்கின்றன. சீ ஆஃப் sri Lanka கடற்பரப்பிற்குள் அத்துமீறி பிரவேசிக்கும் இந்திய மீனவர்கள் இழுவை மடியை பயன்படுத்தி மீன் பிடிப்பதால் நாளொன்றுக்கு 350 மில்லியன் ரூபாய் பெறுமதியிலான மீன் வளங்கள் அளிக்கப்படுவதாக த சண்டே டைம்ஸ் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது.
500க்கும் மேற்பட்ட இந்திய இழுவை மடிப்படகுகள் சட்டவிரோதமாக வடபகுதி கடற்பரப்பில் நுழைவதனால் நாளாந்தம் 350 மில்லியன் ரூபாய் பெறுமதியான மீன் வளத்தை இழக்க நேரிடுவதாக அமைச்சரவையில் முன்வைக்கப்பட்டுள்ள கடற்றொழில் அமைச்சின் அறிக்கையொன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக இந்திய இழுவை மடி படகுகள் சட்டவிரோதமாக இலங்கை கடற்பரப்பிற்குள் பிரவேசிப்பதால் வடபகுதி கடற்பரப்பில் மீன்பிடித்துறை பாரிய பிரச்சினையை எதிர்நோக்கியுள்ளதாக சண்டே டைம்ஸ் செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆக குறைந்தது 500 இந்திய இழுவை மடிப்படகுகள் இலங்கையின் எல்லைக்குள் நுழைந்து வடக்கு கடற்பரப்பில் மீன்பிடியில் ஈடுபடுவதுடன் ஒவ்வொரு விசைப்படகும் சுமார் 1000 கிலோகிராம் மீன் மற்றும் இறால்களை பிடித்து செல்வதுடன் ஒரு வாரத்தில் 3 நாட்களில் சராசரியாக 900 இந்திய இழுவை மடி படகுகள் வடக்கு கடல் பகுதிக்குள் நுழைவதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்திய இழுவை மடி படகுகளினால் சி ஆஃப் sri Lanka கடற்பரப்பிற்கு ஏற்படுகின்ற பாதிப்பு தொடர்பில் தேசிய நீரியல் வள ஆராய்ச்சி அபிவிருத்தி முகாமை ஆய்வுகளை முன்னெடுத்துள்ளது.
இந்த இழுவை படகினால் ஏற்படுகிற பொருளாதார இழப்பு பல வகைகளிலே ஆராயப்படுகிறது. இந்த கடற்படை இனாலே மேற்கொள்ளப்படுகிற கண்காணிப்புக்காக ஏற்படுத்தப்படுகின்ற பொருளாதார இழப்புகள் போன்றவை கணிப்பீடு செய்யப்படுகின்றன. இவ்வாறாக கணிப்பீடு செய்யப்பட்டு இந்திய இழுவை படகுகளினால் மட்டும் ஏற்படுகிற பொருளாதார இழப்பு கணிப்பீடு செய்யப்பட்டு தற்பொழுது இடைக்கால அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்கின்ற நிலையிலே நாங்கள் இருக்கின்றோம். இதன்படி இந்த பொருளாதார இழப்பு கிட்டத்தட்ட 12.5 பில்லியன் ரூபாய்களாக கணிப்பீடு செய்யப்பட்டிருக்கின்றது. கணிப்பீடுகள் பூர்த்தி செய்யப்பட்டு இந்த ஆண்டு இறுதிக்குள் முற்றுமுழுதான பொருளாதார சமூக சூழல் பாதிப்புகளினால் ஏற்படுகிற மொத்த பொருளாதார இழப்பு பற்றிய அறிக்கையை நாரா சமர்ப்பிக்க முடியும் என்று நான் நம்புகின்றேன்.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
எல்லா வலிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ண முடியும். சித்தாலேப்ப பரம்பரையாக நம்பிக்கையை வென்ற வலி நிவாரணி.
அரசு சேவையின் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் நாளையும் நாளை மறுதினமும் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு தீர்மானித்துள்ளன. சுகாதார தொழிற்சங்கத்தினர் தேர்தல் மற்றும் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட கருத்து அடிப்படையற்றது என ஒன்றிணைந்த சுகாதார ஊழியர் சங்கம் தெரிவிக்கின்றது.
தேர்தலும் சம்பள அதிகரிப்பும் எவ்வாறு ஒன்றுடன் ஒன்று தொடர்படும் என நாம் கேட்கின்றோம். தேர்தலுக்கு 9 பில்லியன் அல்லது 10 பில்லியன் ரூபாய் செலவு ஏற்படும். நாம் மக்களுக்கு இதனை கூறுகின்றோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்த தேர்தல் நடத்தப்படும் என கூறி இந்த சம்பளத்தை அதிகரிக்க முடியாது என கூறுவது ஒரு வேடிக்கையாகும்.
இதேவேளை நாளையும் நாளை மறுதினமும் முன்னெடுக்கப்படவுள்ள அரசு ஊழியர்களின் தொழிற்சங்க நடவடிக்கையில் இணையப் போவதில்லை என அகில இலங்கை தாதியர் சங்கம் தெரிவிக்கின்றது. தொழிற்சங்க நடவடிக்கை நோயாளர்களுக்கே அசௌகரியம் ஏற்படும் என அந்த சங்கத்தின் பிரதம செயலாளர் SP Mediwatta கூறுகின்றார். பாடசாலை ஆசிரியர்கள்
நாளை 8ஆம் தேதியும் 9ஆம் தேதியும் அரச ஊழியர்கள் சுயநிலைவு போட்டு பாரிய போராட்டத்துக்கு போயிருக்கிறாங்க. இதுல ஆசிரியர், அதிபர்கள், ஆசிரியர் ஆலோசகர் எல்லோரும் 9ஆம் தேதி தான் இந்த செயல்பாடுகள் நாங்கள் போறோம். நாங்க 8ஆம் தேதி பாடசாலைக்கு சமர்ப்பிப்போம். 9ஆம் தேதி நாங்கள் சுயநிலைவு போட்டு எங்களை போராட்டத்தை நாங்கள் ஆரம்பிப்போம். விசேஷமாக நாங்கள் சொல்ல வேண்டும், ஆசிரியர் அதிபர் சம்பள முரண்பாடுல அடுத்த 3-2 கட்டத்தை வழங்க சொல்லியும் ரணில் ராஜபக்ச அரசாங்கம் தற்போது மேற்கொள்ளும் இந்த அடக்குமுறை செயல்பாடுகளை நிறுத்த சொல்லியும் நாங்கள் திருத்த சொல்லியும், அதோடு பெற்றோர் மத்தியில் கல்வியின் சுமையை ஏற்படுத்தியிருக்காங்க, அந்த சுமையை நீக்க சொல்லியும் அதிபர்கள் ஆசிரியர்களுக்கு தற்போது இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்க சொல்லியும் தான் எங்களை போராட்டம் நடக்குது. நாங்க ஆசிரியர் அதிபர் உட்பட கல்வித்துறையில் இருக்கிற பிரச்சனைகளை முன் வச்சுதான் நாங்க வருகிற 9ஆம் தேதி எங்கிட்ட சுயநலிவு போராட்டம் நாங்க செய்யறோம். சிங்க ஜனாதிபதி சொல்றாரு எங்களுக்கு இது கொடுக்கலாம், இந்த வருஷம் எங்களுக்கு கொடுக்க இயலாது. ரஞ்சித் சீமரபிலே சொல்றாரு கொடுக்க இயலாது. அப்ப பந்துல குணார் சொல்றாரு கொடுக்க இயலாதுன்னு. நாங்க கேட்கிறோம், எங்களுக்கு தர இயலாட்டி ரணில் விக்ரமசிங்கக்கு எப்படி 875 கோடி ரூபாய் நீங்க ஒதுக்குறீங்க? மக்கள் வரி பணத்தை ஏன் ஒதுக்குறீங்க? அவங்களுக்கு அவங்களோட எலெக்ஷன் கேம்பெயினுக்காக தான் நாங்க கேட்கிறோம்.
இதனிடையே ஆசிரியர்கள் நாளை வழமை போன்று பணிக்கு சமூகம் அளித்தாலும் ஜூலை 9ஆம் தேதி சுகையின விடுமுறையை அறிவிக்கும் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் உள்ள 4700க்கும் அதிக அளவிலான தபால் மற்றும் உப தபால் அலுவலகங்களில் பணிபுரியும் 20,000க்கும் மேற்பட்ட தபால் ஊழியர்கள் இன்று பிற்பகல் முதல் பணி பகிஷ்கரிப்பை ஆரம்பித்துள்ளனர்.
நாடு முழுவதிலும் உள்ள தபால் ஊழியர்கள் நாளை மற்றும் நாளை மறுதினம் 2 நாட்கள் 48 மணித்தியாலங்கள் தொடர்ச்சியான பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட உள்ளோம். கொழும்பு மத்திய தபால் நிலையத்தில் இன்று பிற்பகல் முதல் பணி பகிஷ்கரிப்பு ஆரம்பமாகியுள்ளது. ஏனைய இடங்களில் இன்று நள்ளிரவு 12 முதல் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளது.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
எல்லா வலிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ண முடியும். சித்தாலேப்ப பரம்பரையாக நம்பிக்கையை வென்ற வலி நிவாரணி.
இலங்கை கிரிக்கெட் அணியின் இடைக்கால பயிற்றுவிப்பாளராக இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவர் சனத் ஜெயசூரிய நியமிக்கப்பட்டுள்ளார்.
கடந்த 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடர் வரை இலங்கை அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளராக கிறிஸ் சில்வர்வுட் பணியாற்றினார். அண்மையில் அவர் தனிப்பட்ட காரணங்களுக்காக பதவியினை ராஜினாமா செய்திருந்தார். இதன் காரணமாக வெற்றிடமாக உள்ள இலங்கை கிரிக்கெட் தலைமை பயிற்றுவிப்பாளர் பதவிக்கு இலங்கையின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் சனத் ஜெயசூரிய இடைக்கால பயிற்றுவிப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் போட்டிகளில் இலங்கை அணியின் பயிற்றுவிப்பாளராக சனத் ஜெயசூரிய பணியாற்றவுள்ளார். கடந்த டிசம்பர் மாதம் முதல் ஒரு வருட காலத்திற்கு இலங்கை அணியின் ஆலோசகராகவும் சனத் ஜெயசூரிய செயற்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் 8 மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் 10 மணி பிரதான செய்திகள். வணக்கம்.
News First. பிரதான.